சற்று முன் வெளியான தகவல், மத்திய அரசு ஊழியர்களுக்கு அதிக பென்ஷன் கிடைக்குமா? அரசின் முடிவு என்ன? அதை சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கு வயதுக்கு ஏற்ப அதிக பென்ஷன் வழங்குவதற்கான திட்டத்தில் மத்திய அரசின் நிலைப்பாடு என்ன? அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் பென்ஷன் தொகை கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆறாவது ஊதிய குழுவின் பரிந்துரையின் கீழ் எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு இருபது சதவீதம், எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு முப்பது சதவீதம், தொண்ணூறு ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு நாற்பது சதவீதம், தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு ஐம்பது சதவீதம், நூறு ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு நூறு சதவீதம் என கூடுதல் பென்ஷன் தொகையை அரசாங்கம் ஏற்கனவே அங்கீகரித்துள்ளது. ஆனால் இப்போது ஓய்வூதியதாரர்களின் குறைகள் தொடர்பான நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரையின்படி வயது வரம்பை அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக குறைக்கும் யோசனை அரசிடம் உள்ளது. இந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு மத்திய அரசு பரிசீலித்து வருகிறது என்பதை விளக்குமாறு கேட்கப்பட்டது. கூடுதல் பென்ஷன் பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது எண்பது என்று மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. மக்களவையில் இது தொடர்பான ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த வரம்பை அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக உயர்த்தும் திட்டம் இருப்பதாகவும், ஆனால் அது இன்னும் அங்கீகரிக்கப்படவில்லை என்றும் மத்திய அரசு கூறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் அறுபத்தி ஐந்து வயதிலிருந்து கூடுதல் பென்ஷன் வழங்க நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்தது. மத்திய அரசு அதை பரிசீலித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தனது அறிக்கையை சமர்ப்பித்தது. அதன் பின்னர் இந்த விஷயத்தை மேலும் தொடர வேண்டாம் என்று குழு முடிவு செய்தது. கூடுதல் ஓய்வூதியர்கள் வங்கிகள் மற்றும் ஓய்வூதிய விநியோக நிறுவனங்கள் மூலம் தானாகவே வழங்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்தது. எந்த ஒரு தாமதம் அல்லது சிரமத்தையும் தவிர்க்க அவ்வப்போது அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி நிவாரணம் வழங்கப்படுகிறது. இது அவர்களின் அடிப்படை ஓய்வூதியம் மற்றும் கூடுதல் ஓய்வூதியம் ஆகிய இரண்டிற்கும் பொருந்தும். இது அகவிலைப்படி விகிதத்தில் தீர்மானிக்கப்படுகிறது.
ஓய்வூதிய வயதில் எந்த மாற்றத்தையும் செய்யாது என்றும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. ஓய்வூதிய வயது விதிகளில் எந்த மாற்றங்களும் இல்லை. ஆனால் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவை கருத்தில் கொண்டு மத்திய அரசு இந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பதாக கூறப்படுகிறது. மத்திய அரசின் இந்த முடிவிலிருந்து எண்பது வயதுக்கு முன் கூடுதல் ஓய்வூதியத்தை எதிர்பார்க்க முடியாது என்பது தெளிவாகிறது. தற்போது ஓய்வூதியதாரர்கள் அகவிலைப்படி இழப்பீடு மூலம் பணவீக்கத்தை சரி செய்யும் இழப்பீட்டை மட்டுமே பெற முடியும் என்று தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் எட்டாவது ஊதிய குழு அதிரடியாய் உயரும் அரசு ஊழியர்களின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அது சொல்ல பார்க்க போகிறோம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக பத்து வருடத்திற்கு ஒரு முறை ஊழியர்களின் சம்பள உயர்வை அரசாங்கம் முடிவு செய்து வருகிறது. நாட்டில் பணவீக்கம் அதிகரிக்கும் போதெல்லாம் அதற்கேற்ப செலவுகளும் அதிகரிக்கின்றன. அதனுடன் அரசாங்கம் சம்பளத்தையும் அதிகரிக்கிறது. அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளுக்காக காத்திருக்கின்றன. இதனிடையே எட்டாவது ஊதிய குழு இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் அறிவிக்கப்பட்டது. இந்த குழுதான் அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியர்களை திருத்துவது குறித்த பரிந்துரை அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கும். ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்படுத்தப்பட்ட பிறகு மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கத் தொடங்கும். தற்போது இந்த சம்பளம் உயர்வானது பிக்சட் டெபாசிட் ஃபிட்மென்ட் பாக்டர் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. ஏழாவது ஊதிய குழுவிற்கான அடிப்படை ஊதியத்தை கணக்கிட மத்திய அரசு ஃபிட்மென்ட் பாக்டர் அளவுகோல்களை பயன்படுத்தியது. அதேபோல் ஆறாவது ஊதியக்குழு ஊழியர்களின் அடிப்படை ஊதியத்தை இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு மடங்கு அதிகரிப்பதன் மூலம் ஏழாவது ஊதிய குழுவிற்கான அடிப்படை ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டது. அந்த வகையில் தற்போது எட்டாவது சம்பள குழுவின்படி ஃபிட்மென்ட் பாக்டர் குறித்த முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை. ஆனால் மதிப்பீடுகள் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு, இரண்டு புள்ளி எட்டு, இரண்டு புள்ளி இருபத்தெட்டு மற்றும் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு அல்லது இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறு ஆகும். ஊழியர்களின் சம்பளம் எவ்வாறு அதிகரித்துள்ளது? சம்பள குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஊழியர்களின் சம்பளம் ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கு ஒருமுறை அதிகரிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட நான்காவது சம்பள குழுவில் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் எழுநூத்தி ஐம்பதாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறில் அமல்படுத்தப்பட்ட ஏழாவது சம்பள குழுவில் பதினெட்டாயிரமாக அதிகரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நான்காவது ஊதிய குழுவிற்கு அதிகபட்ச அடிப்படை ஊதியம் ஒன்பதாயிரமாக இருந்த நிலையில் ஏழாவது ஊதிய குழுவில் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரமாக அதிகரித்தது. தற்போது ஏழாவது ஊதிய குழுவில் இருந்தது போல் எட்டாவது ஊதிய குழுவில் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஃபிட்மென்ட் பாக்டரின் படி அதிகபட்ச அடிப்படை ஊதியம் ஆறு லட்சத்துக்கு மேல் தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி காமிக்கும். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகள் போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.